அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, பூராடம் நட்சத்திரம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையின் காரணமாக சில சாதக பலன்களை அனுபவிப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் செய்யும் எந்த ஒரு காரியமும் நீங்கள் எதிர்பார்த்த முழு பலனை கொடுப்பது சற்று சந்தேகமே. கூடுதல் உழைப்பு தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல செயலை செய்து மிக நல்ல பெயரை எடுக்கும் நல்ல நாள் இந்த நாள் உங்களுக்கு. இந்த நாள் உங்களுக்கு பெருமையை கூட்டும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தவறான அபிப்பிராயம் உங்கள் மீது விழக்கூடும். எனவே அது விழாதவாறு எச்சரிக்கையுடன் சற்று கவனமுடன் நடக்க வேண்டும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொந்தரவு வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. வீண் பிரச்சனைகள் வரலாம், சற்று எச்சரிக்கை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களால் செய்யப்படும் ஒரு புது முறை, ஒரு புது தொடக்கம் இன்று நல்லதொரு வெற்றியை கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பியவர் இன்று கைவிடும் சூழ்நிலை இருக்கிறது. பெரிதாக ஒருவரை நம்பினீர்கள், கடைசி நேரத்தில் அவர் கைவிட்டு விடுவார். எனவே மாற்று வழியையும் கைவசம் வைத்திருங்கள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் நட்புகளால் எவ்வளவு நன்மை என்பதை அனுபவபூர்வமாக நீங்கள் உணரும் நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையற்ற விஷயங்களில் தலையிடக்கூடாது. உங்களை தலையிட வைத்து ஒரு தர்ம சங்கடத்தில் ஆழ்த்துவதற்கு காத்திருக்கிறது கிரகங்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நல்ல நாள். நீங்கள் நினைத்த காரியம் நல்லபடியாக நீங்கள் நினைத்தது போலவே நடக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டுக்குரிய ஒரு செயலை நீங்கள் வெற்றிகரமாக செய்த போதிலும் போதுமான வரவேற்பு, போதுமான மதிப்பு, பாராட்டு கிடைப்பது சந்தேகமே. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வார்களே, ஏதேனும் ஒரு செயலை செய்தால் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்று. முற்பகல் ஒரு நன்மையை செய்து பிற்பகல் ஒரு பெருமையை பெற்றுக்கொள்வீர்கள். நல்ல நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை பெற்றுக்கொள்ளும் நாள். சில நாட்களாகவோ பல நாட்களாகவோ நீங்கள் விரும்பிக் கொண்டிருந்த ஒன்றை இன்று அடைவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எது ஒன்று நடந்த போதிலும் நல்லதாக அடுத்தவர் கண்களுக்கு பட்டாலும் உங்களுக்கு அதில் ஒரு குறை தெரியும். முழு திருப்தி இன்று இருக்காது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது செயல்பாடுகள் நீங்கள் எதை எதிர்பார்த்து செய்தீர்களோ அதை கொண்டு வந்து சேர்க்கும். முயற்சி வெற்றி உண்டு.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு காரியம் நல்லபடியாக முடிய ஒரு முயற்சியினை மேற்கொண்டு ஒரு செயலினை செய்கின்றீர்கள். செய்து முடித்த பிறகு தொடர்ச்சியாக இதையும் செய்தாக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் ஏற்படும் நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சாகட்டும் பணமாகட்டும் இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷத்தை தருகின்ற வகையில் இருக்கிறது. இந்த இரண்டு நாளும் உங்களுக்கு நன்மை உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் பேசிய பேச்சுக்கு இன்று ஒரு புது அர்த்தத்தை கேட்போர் எடுத்துக்கொள்வார்கள். எனவே கவனமுடன் பேச வேண்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு விழிப்பு நிலை ஏற்படுகிறது. இத்தனை நாட்களாக உங்கள் கண்களை மறைத்து கொண்டிருந்த ஒன்று இன்று விலகி நீங்கள் செல்ல வேண்டிய பாதை எதுவென்று உங்களுக்கு தெரிய வரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சலிப்பு மேலிடும் நாள். மனதிலே ஒரு சந்தோஷம் இருக்காது. என்ன இது, இவ்வளோதானா கிடைத்தது, ஏன் இது இப்படி கிடைத்தது என்றெல்லாம் சலித்து கொள்கின்ற அளவுக்கு இன்று சில சம்பவங்கள் நடக்கும் உங்களுக்கு. கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு செய்தி, அந்த செய்தி உங்களை சற்றே கஷ்டப்படுத்தும் செய்தியாக இன்று இருக்கும். மற்றும் செலவீனம் மிகுந்த நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல செய்தி ஒன்று வருகிறது. நீங்கள் ஆவலோடு காத்து கொண்டிருந்த ஒரு நல்ல செய்தி இன்று வரும். மற்றும் தேவையான செலவினை நீங்கள் இன்று செய்ய இருக்கின்றீர்கள். அந்த செலவால் உங்களுக்கு நன்மை உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு. நீங்கள் மகிழத்தக்க வகையில் லாபம் உண்டு. மற்றும் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் இன்று உங்களை பாராட்டுவார்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு தெரிகிறது. நீங்கள் வெளியிலிருந்து ஒரு பால் வாங்கி வருகிறீர்கள். வீட்டுக்கு வந்து சேர்ந்தவுடன் அதில் பாதி பால் இல்லை, ஒரு சிறு ஓட்டையில் எல்லாம் கசிந்து விட்டது என்று சொன்னால் ஒரு நஷ்டம் தானே. அது போன்ற நஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. சமமான நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.